ஸ்டெர்லைட் காப்பர் என்பது இந்தியாவின் மிகப்பெரிய தாமிர சுரங்க மற்றும் சுத்திகரிப்பு ஆலைகளில் ஒன்றாகும். இது தாமிரம், அதாவது காப்பர் என்கிற உலோகத்தை மூலப்பொருளிலிருந்து பிரித்து சுத்தமாக்கி தொழில்துறைகளுக்கு பயன்படும் வகையில் தயாரிக்கும் தொழிற்சாலையாக செயல்பட்டு வந்தது. ஸ்டெர்லைட் ஆலை தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் அமைந்திருந்த ஒரு மிகப்பெரிய தாமிர உற்பத்தி ஆலையாகும். இதனை வேதாந்தா நிறுவனம் நடத்தி வந்தது. இந்த ஸ்டெர்லைட் ஆலையில் முக்கியமாக தாமிரம், அதாவது காப்பர் உற்பத்தி செய்யப்பட்டது. குறிப்பாக இந்த காப்பர் மின்கம்பிகள், மின் சாதனங்கள், மோட்டார்கள் போன்றவற்றில் பயன்படுத்தப்படுகிறது. அதே போல உர தொழிற்சாலைகளிலும் ரசாயன உற்பத்திகளிலும் பயன்படும் சல்பியூரிக் அமிலம், வேளாண்மைக்கான உர தயாரிப்பில் முக்கிய பங்கு வகிக்கும் பாஸ்போரிக் அமிலம், கட்டுமான பொருளாக பயன்படுத்தப்படும் ஜிப்சம், அதாவது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸும் இந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் உற்பத்தி செய்யப்பட்டது. இந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு வேலை வாய்ப்பை தந்தது. குறிப்பாக mechanical engineer, electrical engineer, chemical engineer, தொழில்நுட்ப நிபுணர்கள், தொழிற்சாலை மேற்பார்வையாளர்கள், ஆய்வக ஊழியர்கள், நிர்வாக ஊழியர்கள் என நான்காயிரத்திற்கும் அதிகமான நேரடி வேலை வாய்ப்பையும், போக்குவரத்து, உணவகங்கள், சிறு வணிகர்கள், பக்கத்தில் உள்ள சேவை நிறுவனங்கள், ஒப்பந்த அடிப்படையிலான பணியாளர்கள் என பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு மறைமுகமாக ஸ்டெர்லைட் ஆலை மூலம் வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டது. இப்போது இந்த ஆலை தற்காலிகமாக மூடப்பட்டிருப்பதால் அனைவரும் வேலையையும் வாழ்வாதாரத்தையும் இழந்து சிரமப்பட்டு வருகிறார்கள். தூத்துக்குடியில் செயல்பட்டு வந்த இந்த ஸ்டெர்லைட் ஆலை சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு தந்ததாக பொதுமக்கள் சொல்லி வந்த நிலையில், சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பே இல்லாத வகையில் பசுமை காப்பர் தயாரிக்க வேதாந்தா நிறுவனம் திட்டமிட்டு இருப்பதாக பேசப்படுகிறது. ஸ்டெர்லைட் ஆலை திறக்கலாமா வேண்டாமா என்பது குறித்து ஆய்வு செய்த நிபுணர் குழுவும் இதையே தான் சொல்லியிருக்கிறார்கள். மறுசுழற்சி மூலம் காப்பரை தயாரிப்பது, நிலத்தடி நீரை பயன்படுத்தாமல் மாநகராட்சியிடமிருந்து நீரை பெற்று சுத்தம் செய்து அதனை பயன்படுத்துவது உள்ளிட்ட அம்சங்களை பின்பற்றி பசுமை முறையில் காப்பர் தயாரிக்க நிபுணர் குழுவும் பரிந்துரை செய்துள்ளது. இப்படி செய்தால் பொதுமக்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் எவ்வித பாதிப்பும் இல்லாமல் தூத்துக்குடி மக்களின் வேலை வாய்ப்பையும் வாழ்வாதாரத்தையும் காப்பாற்ற முடியும் என்பதே ஸ்டெர்லைட் ஆலை வேண்டும் என சொல்பவர்களது நோக்கமாக உள்ளது. இப்படி பசுமை முறையில் காப்பர் உற்பத்தி செய்வதனால் நாட்டிற்கு தேவையான நாற்பது சதவிகித காப்பர் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையிலிருந்து கிடைப்பதோடு வேலை வாய்ப்பை இழந்த மக்களும் வேலை வாய்ப்பையும் வாழ்வாதாரத்தையும் பெறுவார்கள் என்பதுதான் நிதர்சனம்.